துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி என்ன பலன்களை தரப்போகிறது? உனக்கு என்னப்பா காசு பண்ண சார், சும்மா இருங்க சார், எல்லா இடத்துலையும் உங்கள் பதிவு பார்த்துட்டு தான் வரேன். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும், பதவி பறி போகும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ செவ்வாய் ஆட்சினா ஒரே ஒரே சிறப்பாக அப்படி சொல்லி சார். அப்துல் கலாம் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? எது உன்னை தூங்க வைக்கிறதோ தூக்கத்தில் வருவது கனவல்ல, தூங்க விடாமல் இருப்பது தான் அதுதான் கனவு. உன்னை உறங்க விடாமல் செய்வது தான் கனவு, உறக்கத்தில் வருவது கனவு. ஒரு மூட்டைக்கு இவ்வளோ காசு வாங்குகிறோம் போன்ற விஷயங்கள், சிமெண்ட் மூட்டை அதெல்லாம். ஸோ அப்போது இந்த ரெண்டு கூடவன் ஆட்சி பெறும் பொழுது கல் மண் செவ்வாய் ஆட்சி பெற்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு முரட்டுத்தனமான காதலாக இருக்கும். என்ன, என்னை விட்டு போயிடுவேனே நீ. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி என்ன பலன்களை தரப்போகிறது? உனக்கு என்னப்பா காசு பண்ண சார், சும்மா இருங்க சார், எல்லா இடத்துலையும் உங்கள் பதிவு பார்த்துட்டு தான் வரேன். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும், பதவி பறி போகும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ செவ்வாய் ஆட்சினா ஒரே ஒரே சிறப்பாக அப்படி சொல்லி சார், அது ஒரு டிபார்ட்மெண்ட், that is தனி டென்னி டிபார்ட்மெண்ட். வாழ்க்கையில் வேலை மட்டும்தான் வாழ்க்கை என்ன? வேலை இல்லாமல் வாழவே முடியாதா? இப்போ வேலைங்கிறது ஒரு விஷயம், ஆனால் வாழ்க்கையில் பணம்ங்கிறது தான் பெரிய பிரதானமான விஷயம். வேலை அப்போ இப்போ இந்த ஒரு மாதம் அடுத்த மாதம் இப்போ கிடைக்க போகுது. இப்போ என்ன ஆயிருப்போகுது? ரன்னிங் மணி இருக்கா? இந்த மாதம் வாடகை கட்டுவீங்களா? கட்டியாச்சா? ரைட்டு. அடுத்தது நீங்கள் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய போக்குவரத்து செலவுக்கெல்லாம் காசு இருக்கா? இருக்குது. அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? கடவுள் தான் உங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கிறாருல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. வாழ்க்கை எப்போ ரொம்ப விபரீதமான இடத்துக்கு தள்ளுதுன்னா, அன்றாட ரொட்டேஷனுக்கு பணம் இல்லாமல் மாட்டுறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் நீங்கள் ரொம்ப வருத்தப்படணும், பயப்படணும். அது ஓடுற வரைக்கும் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு நம்ம ஜெயிக்க தான் போகிறோம். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 குடைய 7 குடைய செவ்வாய் ஆட்சி பெறுவது அடடா அடடா, ரெண்டு காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பணம் வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அது எப்படி வேணால் வரும். நமக்கு சொல்கிறோம்ல, வியாதி வரணும், உங்களுக்கு கெட்ட நேரம் வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அது எந்த ஆங்கிளில் வேணால் கெட்ட நேரம் வரும். நான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஒரு கதை சொன்னேன், வேறு ராசிக்கு நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு பேர் அவதூறு ஆகணும், நம்ம பேரை கெடுக்கணும், நமக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏழரை வரணும்னு முடிவாயிருச்சுன்னா அது எந்த ரூபத்துலேயும் வரும். அந்த மாதிரி தான் நமக்கு பணம் வரணும்னு முடிவாயிருச்சுன்னா அது எந்த ரூபத்துலேயும் வரும். எப்படி? வாய்ப்புகள் தான் பணம் என்பதை என்று நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உலகத்தில் வாய்ப்புகள் தான் பணம். பணம்னா என்ன தெரியுமா? வாய்ப்பு அதுதான் பணம். ஒரு வாய்ப்பும் பணத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். இந்த வாய்ப்புங்கிறது எப்போ வரும் சொல்லுங்கள்? இந்த வாய்ப்புங்கிறது எப்போ வரும் என்றால், வாய்ப்புங்கிறது எப்போ வரும்? உங்களுடைய புதிய நண்பர்களை நீங்கள் சந்திக்கிறீங்க. சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி ஓனர் சார், அவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் 4வது வீட்டில் இருக்கார். அவர் அவசரமாக அவர் பொண்ணு கல்யாணத்துக்காக வீட்டை விற்றுட்டு போகிறார் சார். கிட்டத்தட்ட 3 கோடி ரூபா வீடு சார். அவசரத்துக்கு விற்கிறதுனால அவருடைய அடக்க விலை வந்தால் போதும், 1.5 கோடி வந்தால் போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார். நல்ல பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள், கையோட 5 லட்ச ரூபா உங்களுக்கு கமிஷன் தரேன். ஓகே, முடிஞ்சுது. போகிறீங்க, ட்ரை பண்ணுறீங்க, 2 நாள் மாடு மாதிரி அங்கே ஓடுறீங்க, இங்கே ஓடுறீங்க, சாப்பிடலை, கொல்லலை, தூங்கலை. என்ன சார் தூக்கன்றேன்? டார்கெட் இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும், பசிக்கும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. அப்துல் கலாம் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? எது உன்னை தூங்க வைக்கிறதோ, தூக்கத்தில் வருவது கனவல்ல, தூங்க விடாமல் இருப்பது தான் அதுதான் கனவு. உன்னை உறங்க விடாமல் செய்வது தான் கனவு, உறக்கத்தில் வருவது கனவல்ல. எது உங்களை உறங்கவே விடவில்லையோ அதுதான் கனவு. அந்த மாதிரி தான் வாழ்க்கையிலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் டார்கெட்டு அந்த 5 லட்சத்தை நான் அடையிறேன், பண்ணி காட்டுறேன்டா என்று நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. 10 கிளைண்ட்டை கூட்டு வந்து, கூட்டு வந்து காட்டுறீங்க. ஏதோ ஒரு கிளைண்ட் ஓகே ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு, முடிஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன், சந்தோஷம், அவ்வளோதான். இந்த வாழ்க்கையை நினைத்தால் ஒரே ஒரு நிமிஷத்தில் மாற்றிரும். உங்களை பணக்காரனாகவும் வாழ்க்கையால் மாற்ற முடியும், உங்களை ஏழையாகவும் வாழ்க்கையில் மாற்ற முடியும். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது தான். அப்போது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2 கூடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற இந்த நேரத்தில் பணம் வருவதற்கு பல வாய்ப்புகள் வரும். ஆனால் வாய்ப்புகளுக்கு ஓட நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனை ஜிம் இருக்குது நினைத்து பாருங்கள். எத்தனை ஜிம் இருக்குது? நாம் ஜிம்முக்கு போகிறோமா? இல்லை. எத்தனை கோயில் இருக்குது? நம்ம கோயிலுக்கு போகிறோமா? இல்லை. எத்தனை எத்தனை வேற ஒன்று இடம் இருக்குது, எத்தனை அங்கே நம்ம கண்டிப்பாக போகிறோம். சாயந்தரம்னா போய் ஏதாவது பண்ணி உடம்புக்கு எடுத்துக்கிறோம். உலகத்தில் நல்ல விஷயங்கள் எத்தனை கிடைக்கிது, ஆனால் நாம் செய்கிறோமா? இல்லை. வாய்ப்புகள் என்ன சார் இல்லை உலகத்தில்? வாய்ப்புகள் திறந்தே கிடக்கிறது. ரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது வாய்ப்புகள் திறந்து கிடப்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரைட்டு. அடுத்தது, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் சப்ளை பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற கத்தி, மாஸ்க்கு, க்ளவுஸு. இந்த செவ்வாயினாலே ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனையும் செவ்வாய் தான். இது எல்லாத்தையும் செவ்வாய் பகவான் தருகிறார். அதெல்லாம் உங்களுக்கு வந்து இது பண்ணி தந்துடுவார். செவ்வாய் பகவானுடைய அருளால் இதெல்லாம் கிடைச்சிரும். அடுத்ததாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு பிரதானமான விஷயம் என்னவென்றால், செவ்வாய் வேற என்ன பலன்கள்லாம் தரார்? இந்த ஆப்ரேஷனல் க்ளவுஸு இந்த கதெல்லாம் இல்லாமல் வேற என்னெல்லாம் தரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மம்முட்டி, இந்த கெடப்பாறை எல்லாம் சொல்கிறாங்களே ஹார்ட்வேர்ஸ், அதே மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம். அல்லது நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட இப்போ வீடு கட்டுறதுக்கான டிஎம்டி கம்பிகள்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கட்டும். கல், மண், ஜல்லி இது பண்ணுறவங்க, செங்கச்சூளை, செங்கச்சூளை காரா, இந்த மாதிரி செங்கச்சூளை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான சிமெண்ட்டு லோடு சிமெண்ட் வரும் சார், மூட்டை மூட்டையாக சிமெண்ட் வரும். நாங்கள் அதை எடுத்து பிரித்து நாங்கள் அந்த ஒவ்வொரு மூட்டையும் ஒவ்வொரு கடைக்கு போடுறது தான். குடோனில் அடுக்கி வைக்கிறது எங்கள் வேலை. சிமெண்ட்டு ஒவ்வொரு மூட்டைக்கு இவ்வளோ காசு வாங்குகிறோம் போன்ற விஷயங்கள், சிமெண்ட்டு மூட்டை அதெல்லாம். ஸோ அப்போது இந்த ரெண்டு கூடவன் ஆட்சி பெறும் பொழுது கல், மண், ஜல்லி போன்றவற்றில் ஆசை வருகிறது. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் வந்து ஆட்சி பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா, உங்களுக்கு அடுத்த வார்த்தை கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட்னால கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைக்கிறது, சப்சிடி கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலைனால கிடைக்கக்கூடிய அது ஒரு குவார்ட்டர்ஸ். நீங்கள் வந்து பிடபிள்யூடியில் இப்போ ஜூனியர் இன்ஜினியர்லேருந்து இப்போ நீங்கள் வந்து சீனியர் இன்ஜினியர் ஆகிட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு வந்து இந்த குவார்ட்டர்ஸ் அலோகேஷன் உண்டு. இப்போ சி டைப் வீட்டிலேருந்து நீங்கள் பி டைப் வீட்டுக்கு வந்துட்டீங்க. இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அப்பாவுக்கு வந்து போஸ்டிங் அதிகமாகிடுச்சு, அப்பாவுக்கு கிரேடு வந்துருச்சு, அதனால் நம்ம வேறு வீட்டுக்கு போகிறோம். நண்பர்களே, நான் 15-20 வயது வரை நான் குவார்ட்டர்ஸ் வீட்டில் தான் வளர்ந்தேன். அந்த குவார்ட்டர்ஸ் வீடு கலாச்சாரம் என்பது அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன, அந்த ரெண்டு குடையவன் வந்து ஆட்சி பெருக்கும் போது இதெல்லாம் நடக்கும், இந்த அதிசயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி அவரே 7 குடையவனாகவும் இருக்கிறார் இந்த செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் 7 குடையவராக இருந்தால் எப்படி இருக்கும்னு வச்சு பாருங்க. முரட்டுத்தனமான காதலாக இருக்கும். என்ன வேணும், நீ தான் வேணும், அப்போவா வந்து பைக்கில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி செவ்வாய் ஆட்சி பெற்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு முரட்டுத்தனமான காதலாக இருக்கும். என்ன, என்னை விட்டு போயிடுவேனே, நீ என்னை விட்டு போயிடுவியா அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறதெல்லாம், இதெல்லாம் இரண்டு சிங்கங்கள் லயன் அண்ட் லயனஸ் லவ் பண்ணால் யாரோ அதுதான் செவ்வாய். இந்த செவ்வாய்க்குடைய 7 கூடியவனாக இருந்தால் lion and lioness love. So துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பணம் வரப்போகுது. அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வாய்ப்புகள் வரப்போகுது. வாய்ப்புகளை தயவுசெய்து பயன்படுத்தி. யார் உலகத்தில் பெரிய இது சொல்கிறோம் இல்லையா, புத்தி இல்லாதவர்கள், வேறு வார்த்தையில் சொல்லலாம், கஷ்டமாக இருக்கும். புத்தி இல்லாதவர்கள் என்றால் வாய்ப்புகளை நழுவ விட்டவர்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், வாய்ப்புகளை நழுவ விட்டவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அவ்வளோதான். இப்போ துலாம் ராசிக்காரர்கள் வெற்றி பெறப் போகிறீர்களா, வருத்தப்பட போகிறீர்களா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உலகம் இப்பொழுதும் சொல்லுகிறேன் திறந்தே கிடக்கிறது. சரியா? ஆகையினால துலாம் ராசிக்காரர்கள் ஓடத் தொடங்குங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.